வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஏற்கனவே வந்து ராமர் கோயிலை கட்டும்போது அங்கே நிறைய பிரச்சனைகள், அங்கே இருக்கக்கூடிய sankarachariyarகள் modi வந்து அவரே வந்து வழிபடுறதெல்லாம் வேணான்னு சொல்லி கட்ட முடிக்காத கோயிலை ஏன் வந்து நீங்கள் உடனே திறக்கிறீங்கன்னா பெரிய பிரச்சனையில் திறந்தாங்க. அது திறந்ததுனால சரியாக திறக்கலை, அதனால தான் வந்து பைசாபாத்தில் தோத்தாங்க அப்படின்னு ஒரு புதிய சர்ச்சை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏற்கனவே உத்தரகாண்ட் மாநிலத்தில் பிரசித்தி பெற்ற கேதார்நாத் அந்த சிவன் கோயிலுடைய மடாதிபதிகள் நிறைய பேர் modiக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக சமீபத்தில் உத்தவ் தாக்கரேயை சந்தித்த அபிஷேக் தென்முர், அவர் வந்து யாருன்னா ஜோதி மடம் அதோடைய sankarachariyar. அவர் உத்தவுக்கு இழைக்கப்பட்டது அநீதி, துரோகத்தை செய்பவன் இந்து அல்ல, துரோகத்தை தாங்குபவன் தான் இந்து அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லி உத்தவ் தாக்கரே அடுத்து முதலமைச்சர் ஆகணும்னு சொன்னார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உத்தரகாண்ட் உடைய கேதார்நாத் அந்த கோயிலுடைய அது வந்து பிரசித்தி பெற்ற கோயில், எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா வந்து உத்தரகாண்ட் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா புஷ்கர் சிங் தாமி 2022 பதவிக்கு வராரு. அங்கே வந்து கேதார்நாத், பத்ரிநாத், யமுனாத்ரி, கங்கோத்ரி அப்படின்னு 4 புனித தலங்கள் இந்து மதத்திற்கு வந்து ரொம்ப முக்கியமான இடங்கள். அதுவும் கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் வந்து உலக பிரசித்தி பெற்றது. 5 மாதம் தான் அங்கே போக முடியும். அதுக்குன்னு தனியாக ஆட்கள்லாம் போவாங்க, உங்களுக்கு தெரியும், பனியாக இருக்கும். அந்த கேதார்நாத் கோயிலில் போய் அந்த பளிங்கு, அதாவது அந்த பனிக்கட்டி சிவலிங்கத்தை தரிசிக்கணும்னு ஏராளமான பேர் போவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அந்த கேதார்நாத் கோயில் மாதிரியே இன்னொரு அதே ஒரு கிளை அமைப்பு அப்படி இப்போ வந்து நம்ம திருப்பதியில் இருக்கக்கூடிய வெங்கடாஜலபதி கோயிலை வந்து சென்னையில் கட்டியிருக்கோம்ல, சின்ன திருப்பதி மூலம், அந்த மாதிரி அந்த கேதார்நாத் கோயிலை வந்து டெல்லியில் கட்டுறோம் அப்படின்ட்டு டெல்லியில் பூஜை போடுறாங்க ஜூலை 10ஆம் தேதி. அந்த 10ஆம் தேதி பூஜை போடுறதுல இப்போ என்ன சிக்கல்னா, கேதார்நாத் கோயிலில் ஏற்கனவே 5 மாதம் 6 மாதம் பூட்டி வச்சிடுறீங்க, நிறைய போகிறதுக்கு வேறு நிறைய கெடுபிடி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதே மாதிரி ஒரு கோயிலை வந்து நீங்கள் டெல்லியில் அமைக்கிறது வந்து சனாதனத்துக்கு எதிரானது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சரானா தீர் அப்படின்னு ஒரு தீர்த்தம் கொடுப்பாங்க, அது அங்கேயும் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு இடத்துல கிடைச்சா அது மரியாதை, எல்லா இடத்துலையும் கிடைச்சா அது வந்து வியாபாரம். இப்போ என்ன சிக்கல்னா, மடாதிபதிகள் sankarachariyarகள் எல்லாம் அந்த கேதார்நாத் கோயில் முன்னால் உண்ணாவிரதம் இருக்காங்க, போராட்டம் பண்ணியிருக்காங்க. modi வந்து மிகப்பெரிய தவறு, இன்னொரு ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணி இன்னொரு ஒரு கோயிலை கட்டி வசூல் பண்ண போகிறாரு அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, எந்த இந்துத்துவாவை நம்பி ஆட்சி அமைச்சு கொண்டிருக்கிறதோ BJP, அந்த இந்துத்துவாவில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள் அவர்களுடைய கோபம் இன்னைக்கு modi மேலே திரும்பி இருக்கு.
அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அவிமுக்தேஸ்வர் அவர் தான் வந்து sankarachariyar. அவர் என்ன சொல்கிறாரு, 328 பவுன் நகை வந்து கேதார்நாத் கோயிலிருந்து காணா போயிடுச்சு, இது சம்பந்தமாக நான் லோக்கலில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் அவங்க சரியாக நடவடிக்கை எடுக்கலைங்கிறாங்க. அப்போ இன்றைக்கி மடாதிபதிகளுடைய கோபம் எந்த அளவுக்கு போயிட்டுருக்குங்கிறத உணர முடியுது. இன்னும் குறிப்பாக சொன்னால் நாட்டிலேயே தான் தான் இந்துத்துவவாதிங்கிறதுக்காக பொது சிவில் சட்டத்தை நாட்டிலேயே கொண்டு வந்த ஒரு மாநிலம் உத்தரகாண்ட், புஷ்கர் சிங் தாமி. அவருக்கே அங்கே பிரச்சனை. ஏன்னா அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கவு பெல்ட். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்துக்களுக்கு எதிராக புஷ்கர் சிங் தாமி இருக்காரு அப்படின்னு அவங்க சொல்ல போக, புஷ்கர் சிங் தாமி ஐயோ இல்லை இல்லை, நான் அடிக்கல் நாட்டு விழாக்கெல்லாம் ஏன் சம்மதம்லாம் இல்லை, அந்த கோயிலோட கமிட்டி தான் அமைக்கிறாங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு இன்றைக்கி. அதாவது என்னென்னா என்னை விட்டுருங்கப்பா ஆளுங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய பரபரப்பு. ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி போராட்டம், அது ஒரு பரபரப்பு. விவசாயிகள் போராட்டம் ஆகஸ்ட் 15 ஆரம்பிக்க போகிறாங்க, அது ஒரு பரபரப்பு. எல்லாத்தையும் தாண்டி modiக்கு இது ஒரு பரபரப்பு. இவங்களை வந்து நீங்கள் தடி வச்சுலாம் அப்புறப்படுத்த முடியாது, மேலே கை வச்சிங்கன்னா சிக்கலாக போயிடும். இந்தியாவில் உள்ள மத குருமார்கள் மிகப்பெரிய சக்தி RSS. அதுவும் இல்லாமல் பிஜேபியில் நிறைய பேர் வந்து உங்களுக்கு சாமினா காலில் விழுந்து கும்பிடக்கூடியவர்கள். இன்னொன்று பிஜேபியுடைய மூலதனமே தானே சனாதனம். இதையே மையப்படுத்திட்டு இருக்கக்கூடியவங்க, அதாவது என்ன தான் கண்ணை வச்சே தான் கண்ணை குத்துவாங்க அந்த மாதிரி. இன்றைக்கி பிஜேபி யார் யாரை சொல்லிட்டு இருந்தால் அவங்களே பிஜேபியை எதிராக பார்க்குறாங்க. இன்னும் ஒருபடி வேலை போய் இந்த நகை தொலைஞ்சு போச்சுன்னாங்க பாருங்க. அப்போ கீழெல்லாம் சொல்கிறாங்க, அப்படியா பிஜேபிக்காரன் தான் எடுத்திருப்பாங்க, ஏற்கனவே பூரி ஜெகநாதர் கோயில் வந்து சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு VK Pandian மேலே குறை சொன்னாங்க. இப்போ அதை உள்ளே பூந்துட்டாங்க, பிஜேபி கையில் கிடைச்சா விடமாட்டாங்க, ஐயோ நகையை பாதுகாப்பான்னு இப்போயே கமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ என்ன நடந்துட்டு கொண்டிருக்கிறது? ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த கேதார்நாத் பத்ரிநாத் இதெல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய sankarachariyar அவிமுக்ஷேக் அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம உத்தவ் தாக்கரேயை பார்த்து சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு rahul காந்தி நாடாளுமன்றத்தில் சரியாக பேசுகிறாரு, அவர் இந்துக்களெல்லாம் ஒன்றும் அவமானப்படுத்தலை, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவரும் ஒரு இந்து தானே அப்படிங்கிற டோனில் அவர் பேசுகிறார். ஒரு பக்கம் இவங்க வெளிநாட்டுக்காரங்க அதுன்னு சொல்லப்போ ஒரு சங்கராச்சாரியாரே rahul காந்தி வந்து இந்துக்களை பற்றிலாம் தவறாக பேசலையே, சிவனை காட்டினது ஒன்றும் தப்பு இல்லையேன்ட்டார். ஏன் காட்டினது தப்பு இல்லைங்கிற அவர் ஏன் சொல்கிறது முக்கியம்னா, சிவன் அப்படிங்கிற ஒரு கோயிலுடைய சங்கராச்சாரியாரே rahul காந்தி சிவனெல்லாம் அவமானப்படுத்தலை அப்படின்னு சொன்னது ஏற்கனவே பிஜேபிக்கு தெரியும். ஒரு பிட்டு போட பார்த்தாங்க நாடாளுமன்றத்தில், எடுபடலை, அதனால் அவங்களே விட்டுட்டாங்க. இப்போ இவர் சொன்ன உடனே பக்காவாக, அதாவது இவங்க வந்து இந்து மத துரோகின்னாங்களா அதெல்லாம் இல்லைப்பாங்கிற ரேஞ்சுக்கு இப்போ பேசிட்டார்.
இதையும் தாண்டி இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே அதாவது குஜராத்தில் புகழ்பெற்ற தலங்கள் இருக்குல்ல, அந்த தலத்தினுடைய அந்த வடிவமைப்பை வந்து டெல்லியில் வடிவமைக்க வேண்டியதானே. இப்போ நீங்கள் கேதார்நாத் கோயிலை வடிவமைக்கிறீங்க, ஏன் குஜராத்தில் இருக்க ஒரு பெரிய கோயிலை வடிவமைக்க வேண்டியதானே? அப்போ அங்கே உங்களை அப்படி பண்ணிட்டா நீங்கள் ஊருக்குள்ளே போக முடியுமா? இப்போ உத்தரகாண்ட்னா இளிச்சவாய மாநிலமா அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி பிரச்சனை போயிடுச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த மடாதிபதிகள் அப்படிங்கிறவங்க இவங்களுக்குன்னு ஒரு கூட்டமைப்பு இருக்குது. ஏற்கனவே சங்கராச்சாரியார்கள் ராமர் கோயில் விஷயத்தில் பைசராபாத்தில் இவங்க தோத்ததுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த சங்கராச்சாரியோட கோபம் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கேதார்நாத், பத்ரிநாத், அந்த பத்ரிநாத் அப்படிங்கிறது ஒரு புண்ணிய பூமி. அதில் இந்த கேதார்நாத் கோயிலுக்கு அடிக்கல்லாம் நாட்ட போகிறேன்னு சொன்ன உடனே அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ, BJP எம்எல்ஏ சைலி ராணி அவங்க இறந்து போயிட்டாங்க. என்னடா அது ஒரு பிரச்சனை நடந்தால் பைசராபாத்தில் பிஜேபியை தோக்குது, உத்தரகாண்டில் அந்த பிஜேபி எம்எல்ஏ இறந்துட்டாங்க. இன்னும் குறிப்பாக சமீபத்தில் நடந்த இடைத்தேர்தல் 2ல் நடந்தது, அதில் 1ல் காங்கிரஸ் ஜெயிக்குது, அது வந்து இந்த கெத்ரிநாத். அதாவது என்னென்னா புண்ணிய பூமி அப்படின்னு சொல்லப்படுகிற பிஜேபி இதுதான் ஒரு நமக்கு மார்க்கெட்டிங் சாதனம் நினச்சிட்டு இருக்கக்கூடிய இடத்துல காங்கிரஸ் ஜெயிக்குது. யாருமே நினைக்கல உத்தரகாண்டில் காங்கிரஸ் ஜெயிக்கும்னு. அப்போ ஏற்கனவே அயோத்தியில் பிஜேபி தோத்துட்டீங்க, கேதார்நாத்தில் பிஜேபி தோத்துட்டீங்க, இன்னொரு பத்ரிநாத்தில் அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ சைலி ராணி இறக்குறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு பகுத்தறிவு உள்ளவங்க இதெல்லாம் பெரிய ஒன்றும் இல்லை, இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து தெய்வ குத்தம் அதெல்லாம் சொல்லி அதெல்லாம் நடக்கிறது. இதை போய் வந்து இது ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை தெய்வ குத்தம் தான், modi வந்து தெய்வத்துக்கு எதிராக போயிட்டாரு. நான் modi சொல்கிறாரு அவரே கடவுளுங்கிறார், இவங்க சொல்கிறாங்க modi கடவுளுக்கு எதிராக போயிட்டாங்க அப்படின்னு. அப்போ பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்தி நான் தான் ஒரு மிகப்பெரிய இந்து தீவிரவாதின்னு சொன்ன புஷ்கர் சிங் தாமி அடுத்து ஜெயிக்கிறதே பிரச்சனைங்க. சங்கராச்சாரியார்கள் போர்க்குடி டெல்லியில் வந்து இன்னும் இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய கோயிலை அப்படியே வடிவமைச்சு நீங்கள் டெல்லியில் கொடுத்தீங்கன்னா உத்தரகாண்டுக்கு யார் வருவா? பாரம்பரிய கோயிலுடைய மரியாதையை சிதைக்கிறீர்கள் அப்படிங்கிறத இங்கே குற்றச்சாட்டு. குஜராத்தில் இருக்க கோயிலை கட்டுங்க, ஏன் எங்கள் தலையில் கை வைக்கிறீங்க? அது ஒன்று. இன்னொன்று, இப்படியே பண்ணி கொண்டிருந்தால் இந்த பிஜேபி அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு. இன்னும் குறிப்பாக இந்த கோயில் கட்டுறதுக்கு காரணமே வசூல் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டார். இந்த கோயிலை கட்டி பிஜேபி பெருசாக வசூல் பண்ணுறாங்க, கல்லா கட்டுறாங்கன்னு சொல்லிட்டார். இப்போ பிஜேபியால் அதை ஒன்றும் பேச முடியல. ஏன்னா sankarachariyar எங்கே எடுத்து பேசுறது? அதனால் இந்த முதலமைச்சரே சொல்லிட்டார், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா, என்னை விட்டுருங்கன்ட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த கோயிலை கட்ட அனுமதி அளித்தது யாருன்னு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் மேலே குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே உத்தவ் தாக்கரே அடுத்து வந்தால் பிஜேபிக்கு அங்கே ஏகப்பட்ட சிக்கல், பட்ஜெட்டு பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இவங்க எந்தெந்த ஏரியாவை நம்பிட்டு இருந்தாங்களோ, குறிப்பாக உத்தரப்பிரதேசம் தான் ஒன்றும் இல்லைண்டு அகிலேஷ்லேருந்து எல்லாம் சொல்கிறாங்க. யோகி வந்து சூப்பர்ன்ட்டார். என்னன்னா யோகிக்கு தர்ம சங்கடம் இருக்கிற வரைக்கும் ஓட்டுவோன்னு அவர் சூப்பர்ன்ட்டார். அகிலேஷ் பிடிச்சி பிச்சை எடுக்கிறார். அந்த பக்கம் மற்ற யாருமே ஆளுக்கே காணும், பேச்சே இல்லை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்தியா முழுக்க இன்னைக்கு 2 மாநிலங்களுக்கு மட்டும் மத்திய அரசு ஊக்குவித்து கொண்டு, ஒன்றிய அரசு ஊக்குவித்து கொண்டுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மடாதிபதிகள் பிரச்சனை பிஜேபிக்கு இந்த எரியிற கொல்லியில் எண்ணெய் ஊற்றுன மாதிரி மறுபடியும் ஒரு பிரச்சனை. இதை வந்து பிஜேபி வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது, ஆர்எஸ்எஸ் சும்மா விடாது. இந்த இந்து பெல்ட், இந்து பெல்ட், கவு பெல்ட்டுங்கிறாங்கல்ல, அங்கேயே பிஜேபி பெரிய அளவுக்கு அடி வாங்க போகுது. அதாவது இஸ்லாமியர்களும் தலித்து ஓபிசி ஓட்டு போட மாட்டாங்க. இவங்க ரொம்ப நம்பிட்டு இருக்க இந்துக்களும் இப்போ புறக்கணிச்சிட்டாங்கன்னா, ஏன்னா இவங்க அதான சொல்லி கதை ஓட்டிட்டு அவங்களும் புறக்கணிக்கிறாங்கும் போது இனிமேல் வேறு என்ன பண்ணுறதுங்க? மறுபடியும் தமிழ்நாடு மாதிரி நோட்டாக்கு கீழே வந்துருமோன்னு பயமாகுது. வரும், காலம் மாறும், எல்லாம் ஒரே வட்டம் தானே. உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி நோட்டாக்கு கீழே news வரும் கண்டிப்பாக. எப்படி இருந்தாலும் இப்படி ஆகிட்டங்கிற மாதிரி காலம் எல்லாத்துக்கும் ஒரு இப்போ இவ்வளோ மோசமாக நீங்கள் பண்ணிட்டு இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்களும் பார்த்துட்டு இருப்பாங்களா சும்மாவா? ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தோம் யூபியா அதெல்லாம் பிஜேபி ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்துருவாங்க. இன்றைக்கி என்னாச்சு? யூபி நம்ம வந்து கருத்து கணிப்பு சொல்லும்போது கூட நிறைய பேர் என்னங்க நீங்கள் கருத்து கணிப்புலாம் சொல்கிறீங்க, பிஜேபி எவ்வளோ நம்ம தொடர்ந்து சொன்னோம். நம்ம முதல் முதல்ல இந்த கருத்து கணிப்பு நடக்கும்போது நம்ம சொன்னோம் 45, 42, 45 கண்டிப்பாக காங்கிரஸ் ஜெயிக்குங்க. நாங்கள் இருக்கக்கூடிய நிறைய நம்ம வேண்டிப்பட்டவங்க சொல்கிறாங்க, நிலவரம் வேறு மாதிரி போச்சுன்னும் போது அதெல்லாம் இல்லை, பிஜேபி தான், நீங்கள் எப்பயுமே பிஜேபி எதிர்த்து பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிலவரம் என்னாச்சு? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி போவது நல்லதுன்னா ரொம்ப நல்லது. பிஜேபி கட்சி இல்லாமல் போகிறதா அதை விட நல்லது. ஏன்னா என்றைக்கு வந்து மனிதர்களை பிரிவுபடுத்தி, மதத்தால் பிரிவுபடுத்தி, அதாவது மனிதநேயமே இல்லாமல் அடுத்தவனை வந்து எல்லாமே ஒரு மதத்தை வைத்து பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு கட்சியில் யாருமே அந்த மாதிரி உணர்வுகள் இருக்கக்கூடாதுங்க. அது வந்து நாட்டுக்கு நல்லதில்லை. நாட்டு மக்கள் அமைதியாக இருக்கணும். ஒவ்வொரு மதத்தையும் வழிபட அவர்களுக்கு உரிமை இருக்குது. கடவுள் இல்லைன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தருக்கு உரிமை இருக்குது. கடவுள் இருக்குன்னு அவங்க கடவுளை கொண்டு கும்பிட்டு போகிறாங்க. இதை வந்து அது முஸ்லீம், இது இவங்க வரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பிரச்சனை இருந்து நீங்களும் யோசனை பாருங்கள். அது வேணும்னே வந்து இஸ்லாமியர்கள் மீதும் தலித் மேலும் வெறுப்பு உணர்வு, கிறிஸ்டினுங்க அவங்க ஏதோ பைபிள் படிச்சுட்டு அமைதியாக இருக்காங்க. அதை விட்டு அவங்கள போய் பண்ணுறது, சேட்டை பண்ணுறது, இதெல்லாம் தேவைங்களா? அதெல்லாம் முஸ்லீம் தொப்பி போட்டு போனால் அவனை இது பண்ணுறதுலாம் நல்லதுக்கா? தாயா பிள்ளை பழகிட்டு இருக்கோம்ல. மறுபடியும் சொல்கிறோம், இந்த ஒரு விஷயம் பிஜேபிக்கு மடாதிபதிகள் கோபம், இது உங்களை சும்மா விடாது. இதை சமாளிக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபியில் அவங்களுக்கு 1008 கவலை இருக்குது. பிஜேபி தானே மூழ்கடிக்கப்படும். தன்னுடைய பிஜேபியோட இறுதி அத்தியாயத்தை ஐயா modi யும் அமித்ஷாவும் சூப்பராக எழுதிட்டு இருக்காங்க. முதல்ல அவங்களால தான் வந்தது, அவங்களாலே போனது. எல்லாம் இயற்கை தானே, நியூட்டனின் விதி தானே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.